பாரத் மாதா கி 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 பாரத் மாதா கி
அராஜக திமுக அரசு, அராஜக திமுக அரசு, அராஜக ஸ்டாலின் அரசு.
மகளிருக்கு பாதுகாப்பு கொடுக்காத திமுக அரசு ஒழிக. யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத திமுக அரசு ஒழிக.
சரி, மகளிர் பூரா அங்கங்கே லாக் பண்ண மகளிர் பேரணி எப்படி நடக்கும்?
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. பாதுகாப்பு கொடுக்காத திமுக அரசு ஒழிக. அராஜக அரசு ஒழிக. பாரத் மாதா கே. பாதுகாப்பு கொடுக்காத திமுக அரசு ஒழிக. திமுக அரசு ஒழிக. பாரத் மாதா கே.
ஏறுனா இதுல ஏறணும், அவ்வளவுதான். அதுக்கு மேல வரக்கூடாது. அவ்வளவுதான். ஏறுங்க ஏறுங்க ஏறுங்கம்மா, அம்மா ஏறுங்கம்மா, ஏத்துங்கம்மா, ஏத்துங்கம்மா, ஏத்துங்க அம்மா, இருங்க, அதெல்லாம் கேட்க அம்மா ஏறுங்கம்மா,
ஏறுங்க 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 இருங்கன்னு சொல்றதுக்கு இல்ல இது.
மாவட்ட தலைவர்
சொல்றத கேளுங்க.
ஏறுங்க, நீங்க வண்டியில ஏறிட்டு பேசுங்க.
மகளிர் பூரா அங்கங்கே
ஏறுங்கம்மா,
ஏறுங்க, வண்டியில ஏத்திட்டு பேசுங்க.
ஏறுங்கம்மா.
தலைவர்
தலைவர் ஏற்கனவே உள்ள இருக்காரு, போங்க. ஏறுங்கம்மா.
சேலை எடுக்கிறீங்க, சேலை எடுக்கிறீங்க, சேலை எடுக்கிறீங்க, சேலை எடுக்கிறீங்க, சேலை எடுக்கிறீங்க, சேலை எடுக்கிறீங்க. ஏத்துங்க, ஏத்துங்க.
நாங்க என்ன இதா பண்றோம்?
வேடிக்கை பார்த்துட்டு உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
காலேஜில கற்பழிச்சிட்டு போறாங்க, அதை தட்டி கேட்க நாதி இல்ல சார் இங்க நாட்டுல. அதை தட்டி கேட்க நாதி இல்ல. அதை போராட்டத்தால போற பூரா அரெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தா என்ன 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 கேட்குது? தீய சக்தி திராவிட அரசு, தீய சக்தி திராவிட அரசு.
பாஜக அரசு தொடர்பு துறையின் ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் பெண் போலீசார் மீது கை வைத்து தள்ளியதாக வழக்கு பதிவு செய்து கேணிக்கரை போலீசாரால் கைது செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவர் மீது வேண்டுமென்றே வழக்கு பதிவு செய்ததாக பாஜக சார்பில் மனித உரிமைகள் ஆணையத்தில் போலீசார் மீது புகார் அளிக்கப்பட்டுள்ளதாக ராமநாதபுரம் பாஜக மாவட்ட தலைவர் தரணி முருகேசன் தெரிவித்துள்ளார்.
நேற்றைய தினம் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைமை அண்ணன் அண்ணாமலை அவர்களுடைய ஆணைக்கிணங்க மகளிர் அணி சார்பில் பாஜக ராமநாதபுரம் tamilnadu அளவில் இருக்கக்கூடிய மகளிர் அணியினுடைய நிர்வாகிகள் ஒன்று திரண்டு ஒரு பெரிய பேரணிக்கு ஏற்பாடு செய்திருந்தாங்க. மதுரையிலிருந்து நீதி கேட்டு, கண்ணகி பிறந்த மண்ணில், மதுரை மண்ணிலிருந்து நீதி கேட்டு chennai நோக்கி பயணித்து கவர்னர்கிட்ட இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த அநீதிக்கு நீதி கேட்டு எங்கள் பெண்கள் ஒரு பயணத்திற்கு, ஒரு நீதி பயணத்துக்கு நீதி கேட்டு ஒரு நெடும் பயணத்திற்கு ஏற்பாடாகி இருந்து அந்த நிகழ்ச்சிக்காக ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து அதே மகளிர் அணி சார்பில் சில வாகனங்களில் செல்வதற்கு ஏற்பாடாகி இருந்து காவல்துறை 2 நாட்களாகவே பெண் நிர்வாகிகளை மிரட்டி உருட்டி பெண் நிர்வாகிகளை வீடுகளுக்கே சென்று நீங்க போனீங்கன்னா 10 நாள் 15 நாள் சிறைக்கு போக வேண்டியிருக்கும், இப்படிலாம் மிரட்டி அவங்கள போக விடாம செய்தாங்க. அதையும் தாண்டி பெண் நிர்வாகிகள், பெண் தொண்டர்கள், பாஜக தொண்டர்கள் அணி அணியாக திரண்டு ராமநாதபுரம் தலைநகரை நோக்கி வந்து இங்கிருந்து வாகனங்களில் செல்வதற்கு தயாராக வந்தவர்களை திட்டமிட்டு காவல்துறை விரட்டி அடித்து அவர்களை ஒன்று சேர விடாமல் செய்தது. அதையும் தாண்டி வந்த நிர்வாகிகளை வழி அனுப்புவதற்காக நானும் என்னுடன் ஒரு சில மாவட்ட நிர்வாகிகளும் கட்சி நிர்வாகிகளும் வந்து அந்த வாகனங்களை வழி அனுப்பி வைப்பதற்காக வந்த பொழுது காவல்துறை எங்கள் மீது மிக மோசமான முறையில் அத்துமீறிய நிலையில் நடந்து கொண்டது மட்டுமல்லாமல் எங்களை பிடிச்சு நாங்கள் வழி அனுப்ப வந்தவங்களையும் சேர்த்து கொண்டு போய் ஒரு 7-8 பேரை ஒரு தனி இடத்துல வச்சு எங்களை ரொம்ப சிரமப்படுத்தினாங்க. அது மட்டுமல்ல, எங்களோடு வந்த திரு சண்முகநாதன் என்பவர் முன்னாள் இராணுவத்தினர். இராணுவத்தில் பணிபுரிந்த பொழுதே அவருடைய முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டு, விபத்தில் பாதிக்கப்பட்டு 2 இடுப்பு எலும்புகளும் சேதமடைந்த நிலையில் மாற்று அறுவை சிகிச்சை செய்து மிக மோசம். அவர் உடம்ப பார்த்தீங்கன்னாலே அப்படியே பிரிகி போயிருக்கிற மாதிரி இருக்கும், கழுத்துலாம் வளைஞ்சிருக்கு. மிக மோசமான உடல்நலக் குறைவால் இருந்த அவர் முன்னாள் இராணுவத்தினர் என்பதாலோ என்னவோ, இந்த தேசத்தின் பற்று கொண்டவர் என்பதாலோ என்னவோ பிஜேபியில சேர்ந்து இங்கே ஒரு மாவட்ட அளவில் ஒரு மிக முக்கிய நிர்வாகியாக இருந்து வருகிறார். அவரும் கூட எங்களோட வந்திருந்தாரு. அவரையும் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சவங்க திருப்பி அவர் மாத்திரம் கூட்டிட்டு போனாங்க. ஏஎஸ் கூப்பிடான்னு கூட்டிட்டு போனாங்க. நான் ஏஎஸ் கிட்ட உடனே பேசினேன், எதுக்கு சார் கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு. ரொம்ப சென்சிட்டிவான மேட்ரு சார், இதெல்லாம் வெளியில சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
என்ன சார் சென்சிட்டிவான மேட்டர்? நாங்க எல்லாம் ஸ்பாட்ல நின்றோம், எதுவுமே நடக்கல, நீங்க எதை சென்சிட்டிவான மேட்டர்? அங்கே நடந்ததுக்காக கைது பண்ணிருக்கிறீங்களா? அங்கே நடந்ததுக்காக விசாரணைக்காக கூப்பிடுறீங்களா? இல்ல வெளியில எதுவும் பிரச்சனையான்னு கேட்டோம். இல்ல சார், அங்கே ஆன் the ஸ்பாட்ல நடந்ததான்னு சொன்னாரு. சரி, நம்ம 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 கைதாகி இருக்கிறோம், ஒன்றும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானும் பேசல. அப்புறம் மாலையில விடுதலை ஆகி உள்ள அங்க போய் பாக்குறோம், அவரு ரொம்ப மோசமான முறையில தாக்கப்பட்டு இருக்கிறாங்கிற செய்தி வந்தது. வீட்டுல உள்ளவங்க எல்லாம் கண்ணீரும் கம்பளையுமா என்னை வந்து பார்த்தாங்க. என்னன்னு பார்த்தா ஒரு கேஸை ஜோடிச்சு அந்த கேஸை உருவாக்கி இருக்கிறாங்க. அவர் மேல 5க்கும் மேற்பட்ட செக்ஷன் போட்டிருக்கிறாங்க. செக்ஷன் 4 விமன் ஹராஸ்மெண்ட் போட்டிருக்கிறாங்க. செக்ஷன் 132 BNS act அதெல்லாம் அதுல அரசு அதாவது பணி செய்ய விடாமல் தடுக்கிறது இந்த கேஸு. 296/B இது வந்து பொது இடங்கள்ல வாய்க்கொழுப்பா பேசுறது. 351 கிளாஸ் C போட்டிருக்காங்க அவர் மேல, கொலை முயற்சி, அதாவது கொலை மிரட்டல் வழக்கு போட்டிருக்காங்க. 71/1 போட்டிருக்கிறாங்க, செக்ஸ் டார்ச்சர். 79 போட்டிருக்காங்க செக்ஷன், அதெல்லாம் பெண்ணை இழிவுபடுத்துற ஒரு வரம்பு சட்டத்துக்குள்ள வரக்கூடியது. இவ்வளவும் மொத்த நிமிஷமே அவங்க 2 நிமிஷம் அந்த அவங்க எங்களை வரம்பு மீறி நடந்துகிட்ட நிமிஷங்கள் பாத்தீங்கன்னா 2 நிமிஷத்துக்கு மேல இல்லை. இத்தனை வழக்குகள் நடத்துற அளவுக்கு அங்க யார் மேல என்ன செஞ்சாரு, வீடியோ ஆதாரம் எதுவும் இருக்கான்னு கேட்டா ஏஎஸ்பி எங்களுக்கு காமிக்கிறார். அதுல அவர் இடுப்பு எலும்பு ஒடிஞ்சவரு, இடுப்பு மாற்று சிகிச்சை அறுவை சிகிச்சை பண்ணவரு, முன்னாள் ராணுவத்தினர், உடல் ஊனமுற்ற நிலையில இருக்கிறாரு. அவரை வலுக்கட்டாயமா அலக்க மலக்க இழுக்கிறாங்க. அன்பேலன்ஸ் ஆகி அவர் தள்ளாடி தடுமாறி மேல ஏத்துற காட்சி அதுல இருக்கு, அதை காமிக்கிறார். இதுல எங்க சார் செக்ஸ் டார்ச்சர் யார பண்றாரு? இல்ல பண்றாரு பாருங்க, யாரையா பண்றாரு? ஒரு ஏஎஸ்பி, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி கொஞ்சம் கூட மனித நியாயம் இல்லாம நீதிக்கு புறம்பான வழியில ஒரு பொய்யாக இந்த கேஸை ஜோடிச்சு வெளியிட்டிருக்கிறாரு. நாங்கள் இதை வன்மையாக கண்டிக்கிறோம். நேற்று எவ்வளவோ நான் எஸ்பி சார்கிட்ட பேசினேன். மரியாதைக்குரிய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் மீது எனக்கு நல்ல மரியாதை இருக்கிறது, நல்ல மனிதர். அவர்கிட்ட நாங்கள் இன்னைக்கு எல்லாம் சேர்த்து முறையிட இருக்கிறோம். நேற்று தொலைபேசியில தொடர்பு கொண்டு பேசிய பொழுது நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏஎஸ்பி வரம்பு மீறி எங்களுடைய வழக்கறிஞர் பிரிவுல உள்ள வழக்கறிஞர் 2 பேர் போனவங்களை மரியாதை குறைவா நடத்திருக்கிறாரு. யாருக்காக இந்த வேலையை அவர் செய்யறாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இதுல பெரிய விஷயம் என்னன்னா, அவர் அடிச்சு ரொம்ப சேதப்படுத்தி உட்கார்ந்த நிலையில ஒரு சமூக விரோதியை உள்ள விட்டு போட்டோ எடுக்க விட்டுருக்கிறாங்க. அந்த சமூக விரோதி ஏற்கனவே அந்த பெண் காவலரை இழிவுபடுத்தி பெண் காவலரை செக்ஸ் டார்ச்சர் பண்ணவன் அந்த திருட்டு பயலை எந்த காவல்துறை அதிகாரி உள்ள விட்டாரோ அந்த காவல்துறை அதிகாரி இன்னைக்கு எங்களுக்கு பதில் சொல்லணும். அயோக்கியர்களுக்கும் முள்ளமாரிகளுக்கும் கஞ்சா வியாபாரிகளுக்கும் துணை போற இந்த காவல்துறை ஒரு தேசியவாதிகளுக்கு ஏன் அவர்களுடைய குரலுக்கு செவி சாய்க்க மறுக்கிறது? அவர்களுடைய பேச்சை ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க? இந்த ஊர்ல கஞ்சா வியாபாரம் பண்றவனும் கஞ்சா தொழிலுக்கு உடந்தையா இருக்கிறவனையும் துணைக்கு வச்சுக்கிட்டு அவன் சொல்ற, அவன் திமுக கைத்தூளியா இருந்து வேலை செய்யறானுங்க, அவனுங்களுக்கு பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த காவல்துறை இவ்வளவு சிரமப்படுத்துது. இன்னைக்கு காலையில கூட எங்களுடைய கட்சி உறுப்பினர் வினோத் அவர் வீட்டுக்கு காவனூர் பக்கத்துல இருக்கிற காவனூர் ஊருக்கு போய் அங்க 3 போலீஸை விட்டு மிரட்டி இருக்காங்க. இனிமே இந்த கூட்ட நாட்டத்துக்கு வந்தீங்கன்னா நாங்க வந்து கண்டிப்பா உங்க மேல கேஸ் போடுவோம் அப்படின்னு மிரட்டி இருக்காங்க. நாங்க நக்சலைட்டுகளா? பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள், பிஎன்எஸ் ஆக்ட், பாரதிய நியாய சங்கீத் சட்டத்தை புனருத்தாரணம் செய்த இந்த நாட்டினுடைய சட்ட திட்டங்களை புனருத்தாரணம் செய்த ஒரு மாபெரும் தேசிய கட்சியினுடைய ஒரு அங்கமாக நாங்கள் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கிறோம். இந்த நாட்டுல சட்டம் ஒழுங்க நீ நிலைநாட்டினா சட்டம் ஒழுங்க உருவாக்க, சட்டம் ஒழுங்க நிலைநாட்டக்கூடிய அரசியல் சாசனத்தை உருவாக்கக்கூடிய நிலையில நாங்க இன்னைக்கு எங்க கட்சி இருந்துகிட்டு இருக்கு. என்ன தைரியம் இருந்தா பொய் வழக்கு போடுவேன். கண்டிப்பாக நான் இதை எதிர்த்து நேற்று எவ்வளவோ மன்றாடியும் ஏஎஸ்பி கேட்கல, இன்ஸ்பெக்டர் போய் நின்ற மாத்திரத்திலே மிரட்டுறாரு. என்னென்ன கேசுகள் இருக்கோ அத்தனை கேசுகளையும் உங்க கட்சிக்கு எதிராக கழுவேற்றுமை அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு ஆணவம் இருந்தா அந்த இன்ஸ்பெக்டர் இந்த மாதிரி பேசுவார். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். எங்களுக்கு நீதி கிடைக்கல. நேற்று இரவோடு இரவாக 10 மணி வரை நான் போராடி அவரை டீடைன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே 10 மணிக்கு மேல நான் நேர போய் மனித உரிமை கமிஷன்ல ஒரு மிகப்பெரிய அளவுல புகார் செய்து இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி புகார் செய்திருக்கிறேன். அதற்கான ஆதாரம் நேற்று நைட்டே வழக்கு எடுக்கப்பட்டு நம்பர் ஆயிருச்சு. அவங்க அதுக்கு பதில் சொல்லணும். அது மட்டுமல்ல, யார் யாரெல்லாம் காவல்துறை அதிகாரிகள் தப்பாக இந்த கேஸை ஜோதிப்பதற்கு முயற்சித்தார்களோ அத்தனை பேர் மீதும் அந்த பொய் கேஸ் போட்டதற்காக அவர்கள் மீது பிரைவேட் கேஸ் போட்டு அவங்க இதுக்கு பதில் சொல்லணும். அவங்க ரிட்டையர்ட் ஆகும் வரை, ரிட்டையர்ட் ஆன பின்பும் இந்த கேஸ் தொடர்பான பிரச்சனைகள்ல அவங்க தவறு செய்த தவறுக்கு அவர்கள் உணர்வும் வரையில் அவர்களுக்கு கண்டிப்பாக நீதிமன்றத்தில் கூண்டில் ஏற்றி தண்டனை பெற்றுக் கொடுப்பேன். இது சத்தியம். அது மட்டுமல்ல, தொடர்ந்து இந்த முரட்டலையும் உருட்டலையும் கஞ்சா வியாபாரிகள் சொல் பேச்சை கேட்டு, கடத்தல்காரர்கள் சொல் பேச்சை கேட்டு, நயவஞ்சகர்கள், சமூக விரோதிகள், கேடியில் இருக்கிறவனுடைய பேச்செல்லாம் கேட்டு காவல்துறை அவனுங்க பேச்சை கேட்டு பயந்துகிட்டு இங்க உருட்டலை மிரட்டலை பிஜேபி தொண்டர்கள் மீது காவல்துறை நடத்தினால் எங்கள் மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்று, அவர்களிடம் அனுமதி பெற்று காவல்துறைக்கு எதிரான ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை, மாபெரும் போராட்டத்தை, தொடர் போராட்டத்தை தேவைப்பட்டால் இந்த மாவட்டத்தில் நடத்துவோம். எங்களுக்கு நீதி கிடைக்கும் வரை காவல்துறை மீது, காவல்துறை நடத்துகின்ற இந்த அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு எதிரான எங்களது போராட்டம் தொடரும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.
நான் வந்து போட்டது முழுக்க பொய் வழக்கு.
முழுக்க முழுக்க பொய் வழக்கு, அதுவும் சில சமூக விரோதிகளுடைய திமுகவுடைய கைக்கூலிகளாக இருந்து சமூக விரோத செயலை செய்து ரவுடி லிஸ்டில் இருக்கிறவருடைய பேச்சுகளை கேட்டு இன்னைக்கு காவல்துறை செயல்படுது.
எதுக்காக?
இவங்க காவல்துறையுடைய பேரை வந்து நான் எப்படி சொல்ல முடியும்? ஆதாரம் இருக்கு. நான் எல்லாத்தையும் கொண்டு இப்ப ஃபைல் ரெடி ஆயிட்டு இருக்கு. எஸ்பி கிட்ட கொடுப்பேன், ஐஜி கிட்ட கொடுப்பேன், டிஐஜி கிட்ட கொடுப்பேன், டிஜிபி கொடுப்பேன். தேவைப்பட்டால் எங்க போகணுமா அங்கே வர போவேன். இன்னைக்கு நேற்று நடந்த இந்த வழக்கு விஷயம் அத்தனையும் எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களிடம் எடுத்து சொல்லியிருக்கிறேன். உரிய தீர்வை அவர்களும் எங்களுக்கு பெற்றுத் தருவதாக வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். இது நியாயத்திற்கு புறம்பான ஒரு நக்சலைட்டுகளை தேடி, ஒரு தீவிரவாத கும்பலை தேடி ஓடுறது மாதிரி இன்னைக்கு காலையில 3 போலீஸ்காரர் போய் ஒரு சாதாரண தொண்டன் வீட்டுல போய் நேற்று நடந்த கூட்டத்துக்கு ஏன் வந்தேன்னு சொல்லி மிரட்டி இருக்கிறாங்கன்னா, இவங்க யாருக்காக வேலை செய்யறாங்க? இந்த நாட்டுக்காக வேலை செய்யறாங்களா? இந்த நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு காப்பாற்றுறதுக்காக வேலை செய்யறாங்களா? இல்ல திமுக வேலை செய்யறாங்களா? இல்ல இந்த சமூக விரோத செயல் செஞ்சுக்கிட்டு கஞ்சா கடத்தவனுங்களை திருட்டு பயிலுங்க, அந்த திருட்டு பயல்களுக்கு வேலை செய்யறாங்களா? யாருக்கு சம்பளம் பார்க்கிறாங்க? இதை நான் கண்டிப்பா பொதுவெளியில் கேட்க விரும்புகிறேன்.